நீ நானும் ஓடிடலாமா?
அடி செருப்பால பண்ணா பண்ணி பையல. அடியே வாடி என் சக்லாத்தி மாமா சக்லாத்தி.
தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அரசியல் கட்சியான சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்துச்சுங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில சீட்டு எவ்வளவு தருவீங்க அப்படின்னு நம்ம சரத்குமார் கேட்க, கட்சி எவ்வளவே அப்படின்னு பாஜக கேட்டிருக்கு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
பட் அந்த டீலிங் சரத்குமார் ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. அதனாலதான் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக கிட்ட வித்துட்டாருங்க நம்ம சரத்குமார். இதை பார்த்ததும் சமத்துவ மக்கள் கட்சி தொண்டர்கள் பூரா வேறோட கொந்தளிச்சுட்டாங்க. என்னையா அது, ஆமா கட்சிக்காக வேலை செஞ்சாங்க கொந்தளிக்க தான் செய்வாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக வித்ததுக்கு சரத்குமார் கதை சொன்னாரு பாருங்க. அந்த கதை தாங்க நேத்து முழுக்க சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கு. நம்ம நெட்டிசன்களை பூரா அதை மீமா போட்டு வறு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியுமா கதை சொல்லியிருக்காரு? ராத்திரி ரெண்டு மணி வாக்குல இப்படிப்பட்ட அரிய யோசனை அவருக்கு வந்திருக்குங்க. அதான் மீன் நெட்டிசன் என்ன பண்றாங்க, மீமா போட்டுருக்காங்க. ஒரு மீன் பயங்கர ஃபேமஸ். என்ன ஃபேமஸ்? ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் படுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, நம்ம ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு பொண்ணை தான் நினைச்சிட்டு இருக்காரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஹஸ்பண்ட் ஏதாவது சில்லித்தனமா அந்த பாட்டு எப்படி வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு, ரொம்ப சில்லித்தனமா யோசிச்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி நம்ம சாதிக்கு என்ன யோசிக்கிறாங்க, நம்ம ஹஸ்பண்ட் நக்மோ தான் யோசிக்கிறாங்களோ அப்படின்னு மீம்ல காட்ட நம்ம சரத்குமார் பேசாம நம்ம கட்சி எதுக்கு நடத்திக்கிட்டு பேசாம பாஜக இணைச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா, மீன் போட்டு தள்ளுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரெண்டு மணிக்கு யோசிச்சது மட்டும் பரவாயில்லையே, பக்கத்துல இருக்க ராஜாவை எழுப்பி ரெண்டு மணிக்குள்ள ஆயிடுச்சு, நான் என் கட்சியை பாஜக சேர்க்கலான்னு இருக்கேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேள்வி வேற கேட்டிருக்காருங்க. அதை கேட்ட ஓய்வு உங்க விருப்பம் தாங்க என் விருப்பம்னு சொல்ல நம்ம நாட்டாம செம குஷி ஆயிட்டாரு. உடனே ரெண்டு மணிக்கு நம்ம அண்ணாமலைக்கு ஒரு ஃபோன் கால் போட்டிருக்காரு. போட்டு எங்க நாளைக்கே என் கட்சியை உங்க கட்சியில சேர்க்கிறேங்க நான், எப்பங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்டு நம்ம அண்ணாமலை செம குஷி ஆயிட்டாரு. பாரு, ஒரு கட்சி நம்ம கட்சியில சேர போகுது, இப்ப நம்ம கட்சி பெரிய கட்சியாக போகுது அப்படிங்கிற சொல்ல கூப்பிட்டு வச்சு ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு வேற ஒரு கூத்துல தள்ளி தள்ளி இருக்காங்க. ஆனா இதை பார்த்ததும் இன்னொரு நியூஸ் வேற ஒரு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. என்ன தெரியுமாங்க, சரத்குமாரின் மாமியார் கனவு சிதைந்தது கரைந்தது நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க சரத்குமாரோட கட்சியை பாஜக சேர்த்ததுக்கும் சரத்குமாரோட மாமியார் கனவு கலந்ததுக்கும் என்னங்க சம்பந்தம் நீங்க யோசிக்கலாம். ஆனா சம்பந்தம் இருக்குங்க. அவர் கட்சி வேற நினைக்கிறீங்க, சமத்துவ மக்கள் கட்சி அப்படிதான் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, சரத்குமார் மனைவி கட்சி. உண்மையாவே சொல்லணும்னா சரத்குமார் மாமியார் கட்சிங்க. அந்த கட்சி உண்மையான பேர் அதுதான். அதாவது என்ன தெரியுமா பேசுறாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, எங்க நான் முதலமைச்சர் ஆவேன்னு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதலமைச்சர் ஆவேன்னு என் பொண்டாட்டி சொல்றாங்க. எங்க என் பொண்டாட்டி என்னங்க சொல்றது, என் மாமியார் என்ன தெரியுமா சொல்றாரு, அவங்க சாவறதுக்குள்ள நான் முதலமைச்சரை பார்த்தா என் கண்ணை மூடுவேன் அப்படின்னு என்கிட்ட சத்தியமா வாங்கியிருக்கிறாங்க. மாமியார் கனவு நினைவாக கண்டிப்பா நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு பேசியிருக்காருங்க. அந்த வீடியோ நீங்களே கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
நீங்க நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் தான் என் மனைவி சொல்கிறார்கள்.
எல்லாம் ஒரு கனவு சித்தப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நான் எங்க மாமியாருக்கு கீழே விழுந்து அடிபட்டு போச்சு. அவங்கள பார்க்க போனேன், என்ன அடிபட்டுருச்சேன்னு போய் பார்க்க போனேன்.
ஐயா, நான் உங்களை வந்து எப்போ முதலமைச்சராக பார்ப்பேன்னு கேட்குறேன். முதல் கேள்வி எண்பத்தைந்து வயது ஆகிவிட்டது அவர்கள்.
உன்னை எல்லாம் மனுஷனை நம்பி எலெக்ஷன்ல நிக்க வச்சன்ல, என் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும்.
அதாவது தமிழ்நாடு அரசியல மட்டும்தாங்க இந்த மாதிரியான கேலி கூத்து நிறைய நடக்கும். அதாவது ஜெயலலிதாவுடைய ஒரே வாரிசு நான் தானே ஜெயதீபா கட்சி தொடங்க, பொண்டாடி திட்டாங்களே அப்படின்னா ஜெயதீபா புருஷன் தனி கட்சி தொடங்க, இப்படி பொண்டாடி திட்டாங்களே கட்சி தொடங்குற காலங்க அது. இப்ப மாமியார் ஆசைப்படலாம் கட்சி தொடங்க கூடாதா அப்படின்னு நம்ம சரத்குமார் கேட்டாலே கேட்பாருன்னு வச்சுங்களேன்.
கோடி கணக்குல செலவு பண்ணி இப்ப எம்எல்ஏக்கு நிக்க வைக்கிறதும் நீ எம்எல்ஏ ஆகிறதுக்காக இல்ல, என் ஊர்ல என் மக எம்எல்ஏ பொண்டாட்டின்னு நான் பீத்திக்கணும்.
இப்படி பல கூத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. சரி ரைட்டுப்பா, கட்சியை சேர்த்துட்டாரு. சேர்த்த பின்னாடி இல்லையா கட்சியில நீ மட்டும்தான் இருக்க, வேற யாருமே வந்து சேரலையா அப்படின்னு கேட்க, ஏங்க வெறும் சரத்குமாருக்கும் சரத்குமார் மனைவிக்கு தான் கட்சி இருக்கு அப்படின்னு சரத்குமார் நம்ம அண்ணாமலை கூலா பேசுறா போல இருக்கு. அந்த அளவுக்கு அவர் மட்டும் தான் கட்சியில இருக்காரு, ஒரு பக்கிங்கான கட்சியில.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பக்கியும் காணா.
சரி ரைட்டு, இப்ப கட்சியில சேர்ந்துட்டாரு. வழக்கம் பாஜக சேர்ந்துட்டா என்ன பண்ணுவாங்க, பாஜக தலைவர்களை போற்றி புகழ்ந்து கூ கூ கூவாங்க. அப்படிதான் கொஞ்ச நாளாவே பாஜக என்ன பண்றாங்க, ட்விட்டர்ல முழுக்க மோடிக்கா பரிவார், மோடியின் குடும்பம் அப்படின்னு ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரத்குமார் ஏத்தமா சேர்ந்தாரு. சேர்ந்த உடனே சரத்குமார் மோடியின் குடும்பம்னு உடனே போட்டாரு. சரி ரைட்டுப்பா, வழக்கமா அட்மின் மாத்திக்கிட்டு இருப்பாரு, நீங்க கடந்து போயிடலாம். அது மட்டும் இல்லைங்க, மயக்க பிடிங்கிட்டு எங்க பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி ஒரு தலைவர் நம்ம ஊர்ல இருக்காரு, நம்ம நாட்டுல இருக்காருன்னா அது மோடிஜி மட்டும்தானே, வேற எவ்வளவு கூவிருக்காருங்க.
பெருந்தலைவர்களைப் போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
இந்த கூவலுக்காகவே சரத்குமார் கண்டிப்பா வந்து கட்சியில சேர்த்துக்கலாங்க, பொறுப்பு கொடுத்துடலாம். எப்படியும் பாருங்க, சரத்குமாரோடைய அரசியல் பயணம்ங்கிறது ரொம்ப நீண்ட நெடிய பயணங்க, சாதாரண கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக பிரச்சாரம் பண்ணி தொண்ணூத்தி எட்டுல என்ன பண்றாங்க, எம்பி நிக்க வைக்கிறாங்க. பாவம் தோத்து போயிடுறாரு. உடனே என்ன பண்றாங்க, மாநில எம்பியை கொடுத்துட்றாங்க. என்னையாது மாநில எம்பி தராங்க இல்லையா, நம்ம சீட்டு என்ன பண்றாரு, டக்குன்னு அங்கிருந்து ஆவி பொண்டாட்டியோட அதிமுக ஜாயின் ஆகிறாரு. அப்படி ஜாயின் ஆகிட்டு அங்க போனா எங்க திமுக தான் மதிப்பு இல்லைன்னா அதிமுக நமக்கு மதிப்பு இல்லைங்க, பூரா கிண்ணு கீரையா கருவேப்பிலை மாதிரி நம்ம யூஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம கட்சி விட்டு வேலைக்கு வந்துட்டு பாக்குறாரு என்ன பண்ணலான்னு. அப்பதான் விஜயகாந்த் என்ன பண்றாரு, தேமுதிக கட்சி ஆரம்பிக்கிறாரு. பாரியா sarathkumar என்ன யோசிக்கிறாரு, விஜயகாந்தே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம கட்சி ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு நம்ம. அப்பதான் சரத்குமார் மாமியார் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்றாரு, இப்ப எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமான்னு ஜெயலலிதா கிட்ட கேச சரி உனக்கு ரெண்டு சீட்டு தரேன் வா எலெக்ஷன் கூட்டணி வைன்னு சொல்ல உடனே ரெண்டு சீட் வாங்கிடுறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன பண்றது, ஜெயலலிதா ஆட்சி பிடிக்கும் போது நம்மால் ரெண்டு சீட் ஜெயிச்சிடுறாரு. அப்படியே அதிமுக கண்டினியூ பண்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மறுபடியும் நிக்கிறாரு. ஆனா இப்ப அவரை ஜெயிக்க முடியல, அவரால் தோத்து போயிடுறாரு. அதனால என்ன பண்றாரு, உடனே அங்கிருந்து விலகுறாரு. விலகி என்ன பண்றாரு, உடனே பாஜகவோட கூட்டணி அப்படியே மாறுறாரு. அதுவும் செட் பண்ணிட்டு இல்லையா, போன சட்டமன்ற தேர்தலில் அவருடைய அரசியல் ஜூனியரான நம்ம கமல்ஹாசனோட கூட்டணி நிற்கிறாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது தொகுதி கொடுக்குறாங்க நம்ம சரத்குமாருக்கு மக்கள் நீதி மய்யம். இன்னைக்கும் நாற்பது சீட்டு கொடுத்துட்டாங்க இல்லையா, நாற்பது சீட்டை நிப்பாட்டுறதுக்கு நம்ம கட்சியில எங்க ஆள் இருக்கா என்ன பண்றோம், கொஞ்சம் சீட்டை திருப்பி மக்கள் நீதி மய்யத்துக்கு கொடுத்துட்றாரு. அப்படிப்பட்ட பரந்த மனப்பான்மை உள்ளவருங்க. நாட்டாம சும்மாவா, பரந்த மனசு கொண்டவர். அப்படி கொடுத்துறாருங்க. அப்படி கொடுத்துட்டு தான் இப்ப பாஜக கூட்டணி பேச்சு ஆரத ஆரம்பிச்சு பாஜகலையும் சேர்ந்துட்டாரு. இப்படி மிகப்பெரிய கட்சி தாவல் வரலாறு நம்ம நாட்டாமைக்கு இருக்குது. இப்ப எப்படியும் பாருங்க, தேசிய அரசியல்ல போய் இணைய ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னங்க முதலமைச்சர் கனவு, இனி அடுத்த பேர் மேடம் தெரியும் இடையேறி நம்ம மாமியார் வந்து என்ன பிரதமராகணும்னு ஆசைப்படுறாருங்க. அதனாலதான் பாஜக சேர்ந்திருக்கு. கூவுனாலும் கூவாரு.